Hi friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம சிறுதானிய இட்லி பொடி செய்கிறதுக்கு அரை கப் சாமை அரிசி, அரை கப் வரகரிசி எடுத்துருக்கோங்க. இந்த ரெண்டு அரிசிகளும் சேர்த்திட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணியை வடிகட்டி நல்லா உலர வச்சு எடுத்துட்டு ஒரு கடாயை வச்சு கடாயில் இந்த அரிசியை சேர்த்திட்டு நல்லா பொறு பொறுன்னு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நம்ம கால் கப் உளுந்து சேர்த்தி உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்தி கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்திட்டு ரெண்டுமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்தி இதுவும் நல்லா வறுத்து எடுத்துட்டு கொஞ்சம் உப்பையும் சேர்த்தி அதுவும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா டேஸ்டியான சுவையான ஹெல்த்தியான இட்லி பொடி வந்து ரெடிங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.